வெல்கம் டு அவர் சேனல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா தனுசு ராசிக்கு இந்த வருட குரு பயிற்சி என்னென்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும் வாங்க நண்பர்களே வீடியோக்கு போகலாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு பணத்தை கொடுத்து கடன்காரராக்க வரும் ஆறாம் இடத்து குரு பகவான் தனுசு ராசி என்பவர்களே இலகிய உள்ளம் படைத்தவர் நீங்கள் உங்களை சுற்றி நல்லவர்கள் இருப்பார்கள் உங்களுக்கென்று ஒரு தனி மரியாதை இருந்து வரும் கௌரவம் இல்லாத மரியாதை இல்லாதவர்களுடன் கோடி பணம் கொடுத்தாலும் மனம் விட்டு பேச மாட்டீர்கள் தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் முன்பின் யோசிக்காமல் குறைகளை சுட்டிக்காட்டி விடுவீர்கள் இதனால் உங்களுக்கு இணையான நண்பர்கள் யாரும் இருக்க முடியாது நட்பு வைத்து கொள்ள மாட்டீர்கள் உங்கள் சொல் கேட்கும் நீங்கள் ஆலோசனை கூறுவீர்கள் இளம் வயதில் பல பெண்கள் நட்புக்கு ஆளாகி உறவினர்களிடையே சிறிய அவமதிப்பை காணுவீர்கள் மனைவி பிள்ளைகள் என்றாலும் யார் யாரை எங்கு வைக்க வேண்டுமோ அங்கு வைத்துதான் பழகுவீர்கள் உங்கள் மனதில் தெய்வீக சக்தி ஒன்று அவ்வப்போது ஞான வார்த்தைகளில் கூறி வரும் சிலர் அதன்படி கேட்டு ஞானத்தை பெற்று குடும்ப சுகத்தில் பற்றி இல்லாமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் குடும்பத்தில் இருந்து கொண்டே சன்னியாசி போல மனநிலையில் வாழ்பவர் நீங்கள் பெரிய தொழில்களை செய்தால் கூட பணம் ஒன்றே குறிக்கோள் என்று இருக்க மாட்டீர்கள் கோபக்காரர் போல பேசுவீர்கள் தெரிவீர்கள் ஆனால் இலகிய உள்ளம் படைத்தவர்கள் நீங்கள் தனுசு ராசி அன்பர்களே உங்களை புகழ்ந்து பேசுபவர்கள் மட்டுமே உங்களை பயன்படுத்தி கொள்வார்கள் குரு பகவான் தனுசு ராசியில் பிறந்த உங்களின் குணம் பிறவியிலேயே மற்றவர்களுக்கு நல்லது சொல்லும் நல்லது செய்யும் குருபகவானின் குணம்தான் சிறு வயதிலிருந்தே உங்களுக்கு இருந்து வரும் குருவாக மட்டுமல்ல ஒரு நிறுவனத்திற்கு ஒரு தொழிலுக்கு ஒரு வியாபாரத்திற்கு தலைவர் போலத்தான் திறமையை பெற்றிருப்பீர்கள் வசதி வாய்ப்புகளில் குறைவாக இருந்தாலும் ராஜ பரம்பரை போன்ற உயர்ந்த ஹைட்டில் ஹைட்டல் டைல் உங்களுடனே பிறந்த குணத்தை பெற்ற டீசென்ட் ஹீரோ ராசியில் பிறந்தவரை இன்றுவரை என்னதான் நடந்து வருகிறது கடந்த ஒரு வருடமாக ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புத்திர ஸ்தானத்தில் குரு பகவான் இறந்து இருந்து வருகிறார் ஏழரை சனியின் பிடியிலும் விடுபட்ட வருடம் என்பதும் மிக முக்கியமானது ஆகும் இளம் வயதினருக்கு படிப்பில் அதிக மார்க்கள் வந்தது படித்து முடித்தவர்களுக்கு வேலை கிடைத்தது திருமணத்திற்கான வயதில் இருந்து வந்தவர்களுக்கு திருமணம் சிறப்பாக நடந்து முடிந்தது விருப்பமில்லாமல் செய்து வந்த வியாபாரத்தை விருப்பத்துடன் செய்யும் சூழ்நிலைகளை ஐந்தில் குரு பகவான் செய்து கொடுத்து விட்டார் மூன்று நான்கு வருடங்களாக சேர்ந்து விட்ட கடனுக்காக விற்று நினைத்த வீடு மனை கட்டிடங்களை விற்று கடனை அடைத்து ஒரு சிலர் நிம்மதி அடைந்து வருகிறீர்கள் மகன் அல்லது மகள் படிப்பு தொழில் திருமணம் திரு தனுசு ராசிக்காரர்களில் ஒரு சிலருக்கு மகன் அல்லது மகள் படிப்பு வெளியூர் வெளிநாடு படிப்பு தொழில் சம்பந்தமான முயற்சிகளில் நல்ல பலன் கிடைத்து வந்திருக்கிறது மனதிற்குள் மாற்றம் கண்டிப்பாக வரும் நிம்மதி மகிழ்ச்சி கண்டிப்பாக நிறையும் இந்த வருடம் ஆறாம் இடத்து குரு பகவான் பயிற்சி பலன்கள் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார் உங்களின் தனுசு ராசிக்கு அதிபதியும் சுகஸ்தானத்திற்கு அதிபதியுமான குரு பகவான் முயற்சி என்ற ஆறாம் இடத்திற்கு பயிற்சியாவது என்பது பெருத்த யோகத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்கப் போகிறது ஆறாம் இடம் என்பது ருண ரோக சத்து ஸ்தானம் என்ற கடன் பகை நோய் ஸ்தானம் ஆகும் ஒரு மனிதனை மாற்றுவதும் யோகமாக வாழ வைப்பது கேவலமான நிலைக்கு கொண்டு வருவது இந்த ஆறாம் இடம்தான் பனிரெண்டு ராசிகளில் இந்த ஆறாம் இடத்தின் பலன்களை பொறுத்துதான் மற்ற பதினோரு ராசிகளும் அமைகிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களில் பெரும்பாலோர் ஜோதிடத்தை அறிந்து கொள்வதால் ஆர்வமாக இருந்தே தீர்வீர்கள் ஆறாம் இடத்து பலன்கள் அசுப கிரகங்கள் தான் இருக்கும் இடத்தின் ஆதிபத்தியத்தை கெடுத்துவிடும் சுப கிரகங்கள் தான் இருக்கும் இடத்தின் ஆதிபத்தியத்தை நன்றாக குறைவின்றி குறைவின்றி வளர்த்துவிடும் என்பது நமது முன் மூதாதையர் கண்டுபிடித்து நமக்கு சொன்னது இதன்படி முழுமையாக சுப கிரகமான குரு பகவான் ஆறாம் இடத்து ஆதிபத்தியமான கடனை வளர்த்து விடுவார் இதுவரை உங்களின் தொழிலுக்கு வியாபாரத்திற்கு வேலைக்கு பிள்ளைகளின் படிப்புக்கு திருமணத்திற்கு புதிய வீடு வாங்க வாகனம் வாங்க கடன் கேட்டு கேட்டு அனைத்தும் கிடைக்காத லோன் கடன் பணம் வரும் குரு பயிற்சி ஆரம்பித்து இருபத்தொம்போது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள இருபத்தொம்பது நாட்களில் உங்களுக்கு முதல் கட்டமாகவும் அடுத்த முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள தேதிகளில் உங்களுக்கு இரண்டாம் கட்டமாகவும் நீங்கள் எதிர்பார்த்த பணம் பணம் வீடு மனை விற்ற பணம் என்று உங்களை தேடி வந்தே தீரும் வாங்கி விடாதீர்கள் அகலக்கால் வைத்து விடாதீர்கள் கொடுக்கிறார்களோ என்று வாங்கி விடாதீர்கள் உங்களை கெடுக்கத்தான் அது வருகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு போன ஜென்மத்து கர்மா கடனை பாக்கி இல்லாமல் அழைத்து விட்டீர்கள் முப்பது ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மோசமான கால நேரமாகும் இந்த காலங்களில் புதிய முயற்சிகள் புதிய ஆரம்பங்கள் எதையும் செய்யாதீர்கள் ஆறாம் இடத்து குருவும் அதிர்ஷ்டமாக அமையும் கவலையே வேண்டாம் ஏழரை சனியின் பிடியிலிருந்து முழுமையாக விடுபட்டுவிட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி உங்கள் வாழ்க்கையில் இதுபோல கேவலம் அவமானம் இழப்பு குடும்பத்திற்குள்ளே மறைமுகப்பகை வரவே வராது இது எல்லாம் ஏன் நடந்தது பூன ஜென்மத்தில் நீங்கள் செய்த கர்மம் மட்டுமே போன ஜென்மத்தில் செய்த பாவங்கள் என்ற கடனை முழுமையாக அடைத்துவிட்டீர்கள் இனி புது ஓர் புது ஜென்மம் எடுத்துவிட்டீர்கள் லைவின் பிரசன் இல்வாழ்வதற்கு மனம் தயாராக கிட்டது தெளிவான ஆன்மீகத்தை தேடி தேடி அவளையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அழையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு பேண்ட் சட்டை போட்ட சித்தர் குருவாக வருவார் உங்களின் உள் மனசு கேள்விகளுக்கெல்லாம் ஆதி சிவ சாஸ்திரம் என்ற ஆதி முருக வேதத்திலிருந்து உங்களுக்கான பதிலை பெறுவீர்கள் தேடுங்கள் கண்டடைவீர்கள் ஆறாம் இடத்து குரு என்றாலே ஆன்மீகத் தேடுதலைத்தான் நடத்துவார் ஆறாம் இடத்து குரு பகவான் பற்றி புலிப்பாணி முனவர் முனிவர் என்ன கூறுகிறார் பார்ப்போம் குரு பகவான் உங்களின் ராசிக்கு ஆறாம் இடமான ருண ரோக சத்ரு ஸ்தானத்திற்கு வந்து அமர்ந்து ஒரு வருடம் அவரின் ஆதிபத்தியத்தை நடத்தப் போகிறார் ருண ரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்தில் குரு என்ன நடக்கும் என்று புளிப்பானை முனிவர் ஓலைச்சூடியில் எழுதி வைத்துள்ளார் குருபதியும் ஆறில் ஏற கெடுதி மிகச் செய்வான் மா பழியாம் மன்னன் சீரப்பா சிறை கூடம் சென்றாரப்பா என்று பாடியுள்ளார் அதாவது ஆறில் குரு பகவான் வரும் பொழுது கெட்டவை அதிகமாக நடக்கும் கேட்டு வந்த மக்களுக்கு இல்லை என்று சொல்லாத தர்ம செயலரான மாபழி மன்னரே வீண் ஆளாகி சிறைக்கே சென்றார் என்றால் உங்களுக்கு என்ன கதி என்று எச்சரித்துள்ளார் அப்படியென்றால் தனுசு ராசிக்காரர்கள் மிக கவனமாக செயல்பட வேண்டிய காலம் ஆகும் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும் பிரச்சனையே வாழ்க்கையாகி விடாது இல்லையா ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி பலகை மட்டுமே இப்படி ஒரு வழிகாட்டிப் பலகையாவது நமக்கு என்று நமது சித்தர்களும் முனிவர்களும் கொடுத்து இருக்கிறார்களே என்று நமது சொல்வது சிறப்பு மற்றவர்களுக்கு இது கூட இல்லை குரு பார்க்க கோடி நன்மை குரு தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடங்களுக்கே பலன் அதிகம் இதன்படி குரு பகவான் தனது ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையால் உங்களில் மேஷ ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தையும் ஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்தையும் தனம் வாக்கு குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறார் இதனால் உங்களது தொழில் வியாபாரம் வேலையில் மாற்றம் வரப்போகிறது ஒரு சிலருக்கு தொழிலில் இருந்து வரும் சிக்கல் சிரமம் விலகப் போகிறது வியாபாரத்தில் இருந்து வரும் கடன் பிரச்சனை வேலை ஆட்கள் பிரச்சனை தீரப்போகிறது விருப்பமில்லாமல் வேலை பார்த்து வருபவர்களுக்கு விருப்பத்துடன் வேலை பார்க்கும் சூழ்நிலை மாறப்போகிறது ஒரு சிலருக்கு செய்து வரும் தொழிலுடன் வியாபாரத்துடன் வேலையும் மேலும் ஒரு தொழிலையும் வியாபாரத்தையும் வேலையையும் செய்யும் யோகம் வரப்போகிறது இதனால் பணம் வரப்போகிறது தொல்லை கொடுத்து வரும் குறை தொல்லை கொடுத்து கொடுத்து வருவோம் குறையப் போகிறது கடன் படிப்படியாக குறையப் போகிறது தனுசு ராசி என்பவர்களை மூட்டு வலி முதுகு வலி சம்பந்தமான நோய்கள் ஒரு சிலருக்கு வந்து மருத்துவ செலவுகளை கொடுத்துவிட்டு விலகப் போகிறது குரு தனது ஐந்தாம் பார்வையால் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தை பார்ப்பதால் வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும் தொழிலில் சுறுசுறுப்பு அடைவீர்கள் இது கோட்சார பலன்கள் மட்டுமே உங்களின் பிறந்தகால ஜாதகத்தின்படி இப்பொழுது நடந்து வரும் தசாபுக்தி பலன்களுக்கு தகுந்தபடி இந்த குரு பயிற்சி பலன்களும் இணைந்து வழங்கும் பலன்களை கூட்டியோ குறைத்தோ கிடைக்கப் பெறுவீர்கள் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள் தொழிலில் வியாபாரத்தில் வேலையில் திடீர் திடீரென வரப்போகும் அதிர்ஷ்ட பணம் வரவும் குரு பகவான் பார்வைகள் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமாகிய தொழில் ஜீவஸ்தானத்தையும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தையும் நோக்கி இருக்கிறது இதனால் தொழிலில் திடீர் திருப்பமான நல்ல முன்னேற்றமும் கூடுதலான அபிவிருத்தியும் புதிய மாற்றுத் தொழில்களும் அமையும் தனுசு ராசி என்பர்களே உத்தியோகத்தில் திடீர் பதவி உயர்வும் பதவி மாற்றமும் கூடுதலான சம்பளமும் வரும் வகையான மாற்றங்களும் ஏற்படும் வியாபாரம் உத்தியோகம் திருமணம் வீடு கட்டுதல் பழைய வீட்டை புதுப்பித்தல் இருசக்கர வாகனம் மற்றும் கார் வேன் போன்றவைகளுக்காக எளிதாக கடன் கிடைக்கும் ஏனென்றால் உங்களை கடன்காராக்கி கடன்காரனாக்கி பார்ப்பதற்காகத்தானே குரு பகவான் ஆறில் வந்து அமர்ந்துள்ளார் அதனால் விதியை மதியால் வெல்லும் செயலில் ஈடுபடுங்கள் எதிலும் அகலக்கால் வைக்காதீர்கள் அற்ப சுகங்களுக்கு ஆசைப்பட்டு இருப்பதை இழந்து விடாதீர்கள் புகழ் போதையில் மயங்காதீர்கள் இறைவனை சரணடையுங்கள் நல்லதே நடக்கும் புகழை தேடுபவருக்கு புகழ் கிடைக்கும் பணத்தை மட்டுமே தேடுபவர்களுக்கு பணம் கிடைக்கும் எது வேண்டும் என்பது உங்களின் எண்ணத்தில் தான் உங்களது ஜோதிடம் என்பது வரும் காலத்தை சொல்லும் வழிகாட்டி மட்டுமே கவனத்தில் கொள்ளுங்கள் பரிகாரம் தனுசு ராசி என்பர்களே ஆறு வளர்பிறை பௌர்ணமியில் பேசாவிரதம் இருந்து மஞ்சள் ஆடை அணிவித்து வேல் வேல் வெற்றி வேல் வெற்றிலை மந்திரத்தை உரக்கச் சொல்லி எழுதி தேங்காய் எண்ணெயில் அணையா தீபம் ஏற்றி முருகப்பெருமானை சந்தோஷமாக வணங்கி வர உங்கள் வீட்டுக்குள் மகாலட்சுமி வருகை தந்து பெரிய பணவரவை கொடுத்தே தீர்வார் தனுசு ராசி என்பர்களே உங்களுக்கு இந்த டாபிக் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்க பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ்